வணக்கம் அரப்பருடைய தன்னார்வலர்களுக்கு முதல்ல ஒரு சின்ன மகிழ்ச்சிகரமான செய்தி ஒரு ஆர்டர் வந்திருக்கு நம்ம எல்லாருமே ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த கோர்ட் ஆர்டரு இன்னொரு சர்ப்ரைஸ் என்னென்னா இன்னொரு ஆர்டரும் வந்திருக்கு மொத்தம் ரெண்டு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு அதை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம் முதல்ல இந்த டெண்டர் மோட்டல் டெண்டர் பயண வழி உணவகங்களுக்கான ஒப்பந்தம் ஜனவரி மாதம் அறிவிச்சிருந்தாங்க அதில் ரூல் நம்பர் த்ரீ பயணிகளுக்கு கழிப்பறை பயன்பாடு இலவசமாக அனுமதிக்கப்படணும் அப்படின்னு இந்த விதிகளை எதிர்த்து சில பேர் கோர்ட்டுக்கு போயிருந்தாங்க பி சங்கர் பி முத்துக்குமார் எஸ் அருண்குமார் அந்த மாதிரி ஒரு இருபது உரிமையாளர்கள் வந்து இந்த விதி வந்து பொருந்தாது நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் எங்களுக்கு ஒவ்வொரு பயணிகள்டேருந்தும் அஞ்சு ரூபா வந்து வாங்கிறதுக்கு அனுமதிக்கணும் இந்த ரெஸ்ட்ரூம் பயன்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அது ஒரு ரெண்டு மூணு ரூபாய் வாய்தா அது இதுன்னு விவாதங்கள்லாம் முடிஞ்சுது நேதி தினம் இதுக்கான ஆர்டர் காப்பி அப்லோட் பண்ணியிருந்தாங்க நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் அவங்க அந்த ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க அருமையான சில வரிகளை அதில் குறிப்பிட்ருக்குறாங்க நமக்கு தெரியும் முதல்ல இதுக்கு முன்னால் பேக் ஸ்டோரி தெரிஞ்சுப்போம் என்னென்னா பல வருஷமாக இருந்தது தான் பயணிகளுக்கு ரெஸ்ட் ரூம் ஃப்ரீயாக இருக்கணும்னு சொல்லி போன ஆகஸ்ட் மாதம் போட்ட டெண்டரில் அஞ்சு ரூபா வாங்கணுன்னு விதி மாட்டப்பட்டது அந்த விதி மாற்றுறதுக்கு திரும்பவும் கொஞ்சம் வேலைகள் செஞ்சோம் அது நீங்கள் தான் செஞ்சீங்க மெயில் அனுப்புனீங்க புகார் போட்டீங்க அங்கங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க அதுக்கு பிறகு திரும்பவும் இந்த அரசு இந்த அஞ்சு ரூபா வாங்கணுன்ற விதியை எடுத்துட்டு டெண்டரையே ரத்து பண்ணிவிட்டு ஜனவரி மாதம் திரும்ப டெண்டர் போட்டாங்க ரெஸ்ட் ரூமும் ஃப்ரீயாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது காரணமானது நீங்கள் தான் அதுக்கு பிறகு தான் இந்த வழக்கு தொடுக்கப்பட்டுச்சு ரெஸ்ட் ரூம் வாங்குறதுக்கு நாங்கள் சார்ஜ் வாங்கணும்னு சொல்லி இப்போ நீதிமன்றமும் சொல்லியிருக்கு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா பொது நலன் சார்ந்தும் பயணிகளுடைய உரிமையை பாதுகாக்கும் விதமாக போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த விதி ரெஸ்ட் ரூம் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல தான் அனுமதிக்கணும் அப்படின்ற விதி அதற்கு எதிராக ஐந்து ரூபாய் வாங்கணும்னு நீங்க தொடுத்திருக்க அந்த வழக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வழக்கா இருக்குன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க ஆசா நவ் தமிழ்நாடு முழுவதும் அரசு பேருந்து போக்குவரத்து கழகத்தை பயன்படுத்தி பயணிகளாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ரெஸ்ட் ரூம் ஃப்ரீயாக தான் அனுமதிக்கணும் அப்படின்றதா இந்த கோர்ட் ஆர்டர்னாலேயும் நம்ம உரிமை இன்னைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கு இதுக்கு முழுசு காரணம் நீங்க தான் உங்களால் மட்டும்தான் அது சாத்தியமாச்சு அந்த ஏற்கனவே சொன்னது போல ரெண்டாவது ஜட்ஜ்மெண்ட் அதையும் பார்த்துருவோம் அதில் என்ன அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இ டெண்டர் எவ்வளோ முக்கியமானது எவ்வளவு வெளிப்படைத் நடக்கணும் அது எவ்வளவு வந்து நல்லது அப்படின்னு சொல்லி அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயும் வழக்கு நம்பர் ஃபைவ் ஒன் செவன் எயிட் இதுமே வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் தொடுத்திருந்தாங்க பி சங்கர் பி முத்துக்குமார் எஸ் அருண்குமார்னு ஒரு மூணு பேர் தொடுத்திருந்த வழக்கு அந்த வழக்குல ஆர்டரில் அதே எஸ் எம் சுப்பிரமணியன் ஜஜ் அவங்க தான் கொடுத்துருக்குறாங்க டிரான்ஸ்பரண்ட் மேனர் வித்வுட் ப்ரொடிங் எனி ரூம் ஃபார் டவுட்யூட்டி எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடம் இல்லாத வகையில் யாருக்கும் தனிப்பட்ட நலன் பயக்கும் விதத்தில் இந்த டெண்டரை நடத்தக்கூடாது சந்தேகமே இல்லாத அளவுக்கு வெளிப்படையாக நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க குறிப்பா இவங்க சொல்லியிருக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா த அபிஷியல்ஸ் ஹூ ஹாவ் இன்வால்வ் இன் டீலிங் வித் டெண்டர் ப்ராசஸ் ஆர் டு பி ஹெல்ட் பர்சனலி அக்கௌண்டபிள் இந்த டெண்டர் விதிமுறைகளை டெண்டரை செயல்படுத்துறதுக்கான எல்லாத்தையும் கடைபிடித்து வெளிப்படையோடு நடத்தணும் அப்படி நடத்தப்படனா யாரெல்லாம் அந்த டெண்டர் ப்ராசஸில் இன்வால்வ்டாக இருந்தாங்களோ அந்த அதிகாரிகள் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள் அப்படின்றத அதில் சொல்லியிருக்காங்க குறிப்பாக இப்போ நம்ம எஸ்சிடிசியோட எம்பியா மோகன் அவங்க ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னால வந்திருந்தாங்க அவங்களுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க மூன்று வாரத்துக்குள்ளே இந்த டெண்டர் ப்ராசஸ்ஸையும் முடிக்க சொல்லி இந்த ஆர்டர் வந்ததுலேருந்து மூணு வாரத்துக்குள்ளே முடிக்க சொல்லியிருக்காங்க தன்னார்வலர்களான எல்லாருக்குமே ஒரு வேண்டுகோள் இன்னொரு மூணு வாரத்தில் ஆர்டர் காப்பிலாம் வெளில வந்துடும் நாம் தயாராக இருக்கும் எதுக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஏற்கனவே இந்த டெண்டர் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணும்போதே சொல்லியிருந்தோம் தமிழ்நாடு முழுவதும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மோட்டல் எல்லாத்தையும் நாம் ஆய்வு செய்ய தயாராக இருக்க போகிறோம் தயாராக இருக்கீங்களா இந்த டெண்டரை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக நடத்த சொல்லியிருக்காங்க எப்படின்னா யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க அமைச்சர் பிஏ ஃபோன் பண்ணாருங்க இல்லை அமைச்சர் சொன்னாருங்க இல்லை உயர் அதிகாரிகள் சொன்னாங்க இல்லை எனக்கு அவங்க சொன்னாங்க இல்லை இவங்க சொன்னாங்க அப்படின்னு யாராவது சொன்னதை கேட்டு நீங்கள் கையெழுத்து போட்டிங்கன்னா இந்த டெண்டர் கமிட்டியோ யாரெல்லாம் இந்த அலுவலர்களை இன்வால்வோ யாராவது கையெழுத்து போட்டீங்க இல்லை இந்த எம்டிஆர் இருக்கக்கூடிய மோகனும் யார் கையெழுத்து போட்டாலும் நீங்கள் தான் அக்கௌண்ட்டும் உங்களை தான் கேள்வி கேட்பாங்க காரணம் என்னென்னா முழுவதும் வெளிப்படைத்தன்மையோட இந்த டெண்டரில் கூட விதிகளை கடைபிடிச்சு தான் ஹெச் ஒன் ஹெச் டூ ஹெச் த்ரீ தெரியும் அதுபோல் நிறைய விதிகள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது இந்த விதிகளை கடைபிடித்து வெளிப்படை தன்மையோடு நடக்கலன்னா இந்த டெண்டர் ப்ராசஸில் யாரெல்லாம் இன்வால்வோ அந்த அதிகாரிகள் அந்த அலுவலர்கள் அவங்க விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள் அப்படின்றத அந்த ஆர்டரில் கொடுத்துருக்குறாங்க நாம் தயாராகவும் ஆர்டர் காப்பி கொடுத்ததுக்கு பிறகு ஆட்டியில் அதையும் வாங்குவோம் எல்லா மோட்டல்களையும் நீங்கள் அன்றாடம் பயணம் பண்ணும்போது உங்களுடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக அலுவல் காரணமாக பயணம் பண்ணும்போது அங்க என்ன விதமான அசௌகரியங்கள் இருக்கோ விதிகள் கடைபிடிக்கப்படலன்னா கண்டிப்பா குரல் எழுப்பு பயணிகளுக்கான உரிமைகள் மீட்டெடுக்கும் வரை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் ஊழல் நிற்கப்படும் வரை அங்க பயணிகளுக்கு எல்லா விதமான உரிமைகளும் மீட்கப்படும் வரை அறப்போர் தொடரும்